ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு புதிய சேனல் ஆரம்பிக்கிறோம். அதாவது புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம். நம்முடைய இன்னொரு சேனல், அதாவது வேர்ல்டு லைஃப் தமிழ் அப்படி இருக்கிறது எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த சேனல் சார்பாகவே இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு தேவையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு புது முயற்சியில் யாரும் செய்யாத ஒரு புது முயற்சியை நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணதில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய தீர்த்தம் அப்படிங்கிற சேனல். இந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்ற சேனலில் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய இமயம் முதல் இமயமலையிலிருந்து கன்னியாகுமரி வரை குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா நதிகளுடைய தீர்த்தங்களையும் அந்த எல்லா நதிகளுடைய உருவாக்கம் எங்கே இருக்கோ அங்கிருந்து எடுக்கப்படுற புனித தண்ணீர், அந்த தண்ணிகளையும் அப்புறம் ஒவ்வொரு பழமை மிகுந்த கோவிலுடைய தீர்த்தங்களையும் மக்களுக்கு கொண்டு போய் ஒரு சேர்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட இந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன். இது யாருடைய முயற்சி இது இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியா தனி ஒரு இதுதான் நம்ம சாதிச்சாகணும், மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு போய் அந்த தண்ணி எடுக்க முடியாம அந்த தண்ணியில என்ன சொல்றது, நிறைய பேர் யோசிப்பாங்க, இந்த தண்ணியில போய் நம்ம நீராடணும், இந்த தண்ணி நம்ம வீட்டுக்கு பூஜை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ அந்த ஒரு தாட்டை வச்சு தான் இந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். இது வரைக்கும் யாரும் பண்ணாத பிஸ்னஸ் தான். சரி துணிஞ்சு இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அக்டோபர் ஒன்று. ஸோ நாளையிலேருந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவேன். ஸோ இன்னைக்கு ஒரு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம தீர்த்தம் வந்து எங்கே எடுக்கிறோம், எப்படி அதை கொண்டு வர்றோம், இங்கே வந்து எப்படி மக்களுக்கு அதை எப்படி பேக் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்றது எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுத்துட்றேன். அண்ட் இன்னொன்று, ஒவ்வொரு தீர்த்தமும் அந்த தீர்த்தங்கள் எப்படி வரும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வரும், அதுக்கு தீர்த்தம் வந்து எங்கே எடுக்கப்பட்டது, எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஒவ்வொரு தீர்த்தம் எடுக்கிற ஒவ்வொரு இடத்துல இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ ஒவ்வொன்றும் நாளையிலேருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வேற என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஒரு புதிய முயற்சி அக்டோபர் ஒன்றாம் தேதி நாளைக்கு சரஸ்வதி பூஜை. ஸோ நாளையிலேருந்து ஒரு புதிய முயற்சியில் ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு தான். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வீட்டில் இருந்தால் பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வீட்டில் இருந்தால் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேங்க. நான் வீட்டில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை காட்டுறேன். அதாவது நான் என்னென்ன தீர்த்தங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், என்ன மாதிரி பேக்கிங் நம்மளோட பாட்டில் போட போகிறோம், அண்ட் என்ன மாதிரி கொரியர் சர்வீஸ் இருக்குது, ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்ஸுக்கும் கண்டிப்பாக நம்ம ஃபார்வர்ட் பண்ணுறோம். அண்ட் ஒரு புதிய முயற்சி அப்படின்ற போது உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு தீர்த்தங்களும் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன், புனிதமான தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சேனல் பேரை வச்சுட்டு நாங்கள் தண்ணியை வந்துட்டு என்ன சொல்கிறது, இங்கே நார்மலாக லோக்கலில் எடுத்துகிட்டு அது ஒரு பேரை சொல்லி மாற்றி விற்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் கிடையாதுங்க. நேரடியாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடங்கள் நான் போய் வலிக்க தோல் வலிக்க என்ன சொல்ல, தோல் வலிக்க கை சுமந்து தான் தூக்கிட்டு வரேன் நான். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு இடங்களுக்கு போயிட்டு வரும்போது. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு அஞ்சு தீர்த்தம் எடுத்திருக்கோம். அஞ்சு தீர்த்தங்களில் முதல் தீர்த்தமாக நாங்கள் இமயமலையில தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது கேதார் போனது எல்லாருக்கும் தெரியும், நான் போனது. ஆக்சுவலாக இந்த வீடியோ, அதாவது இந்த சேனலில் இப்போ தான் தெரியும், இப்போ தான் சொல்கிறேன்.
நம்மளுடைய வேர்ல்டு லைஃப் தமிழன் அப்படின்ற யூடியூப் சேனல் பாருங்கள். நான் அதில் வந்துட்டு கேதார் போனதெல்லாம் போட்டிருப்பேன். இந்த செப்டம்பர் மாதம் தான் போயிட்டு இருந்திருக்கேன். ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு தீர்த்தம் எடுத்தது. அங்கேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ அங்கே க இமயமலை அண்ட் நம்மளோட தமிழ்நாடு, கர்நாடகா, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு இன்னொரு இடங்கள். ஸோ ஒவ்வொரு இடங்களும் நாங்கள் தீர்த்தங்கள் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஸ்டார்டிங்காக ஒரு அஞ்சு தீர்த்தம் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த அஞ்சு தீர்த்தத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அண்ட் எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். அண்ட் ஓகே, உள்ளே போயிடலாமா? ஆக்சுவலாக இதுதான் நம்ம வீடுங்க. ஒரே நிமிஷம், இல்லை இப்போ தான் சாமி கும்பிட்டது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தீர்த்தத்தோட பாட்டில் வந்து காட்டிடுற ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக நம்மளுடைய தீர்த்த பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க. அதாவது புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்மள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா hundred M L and fifty M L and thirty M L and fifteen M L அப்படி இருக்குது. ஸோ நாலு வகையான கேட்டகரிஸ் இருக்குது. இது எல்லாமே ஸ்டிக்கர்ஸ் தான். ஸோ ஒவ்வொன்றா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இன்னொன்று, நம்ம கொரியர் அனுப்புகிற பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டியான பாக்ஸ் போட்டு தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதாவது நம்ம அட்ரஸ் போட்டு ஃபுல் பேக்கிங் பக்காவாக பேக் பண்ணி வரும். இன்னொன்று, அதே மாதிரி பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தீர்த்தத்தை வாங்கி யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக சீல் பண்ணி தான் பாக்ஸ் வரும். அதாவது இந்த சீலை வந்து சரவண பவன் போட்டிருக்குங்க. இது ஆக்சுவலாக நம்ம ஸ்டிக்கர் தான். நம்ம ஸ்டிக்கர் பார்த்துக்கோங்க, புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்துட்டு என்ன சொல்கிறது, சீல் பண்ணி நீங்கள் உடச்ச பார்க்குற மாதிரி தான் இந்த பாட்டில் கொடுத்துருப்போம். இன்னொன்று, நம்ம தீர்த்தங்கள் அஞ்சு தீர்த்தங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த அஞ்சு தீர்த்தங்கள் என்னன்றதை உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாங்கள் மந்தாகினி அங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்த தீர்த்தம் இதெல்லாம். இதெல்லாம் ஓப்பனாக சொன்னால் எல்லா தீர்த்தங்களும் நான் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து மந்தாகினி, இமயமலையில் உருவாக்கக்கூடிய மந்தாகினி தனி. அண்ட் இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் எடுத்த பஞ்சலிங்க அருவி. ஸோ நம்ம திருமூர்த்தி மலை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஸோ அந்த திருமூர்த்தி மலையில் எடுக்கப்பட்ட பஞ்சலிங்க அருவி தீர்த்தம் இது. அண்ட் இது வந்துட்டு நம்மளுடைய ஃபேமஸான நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் சரி கர்நாடகாவுக்கும் சரி இருக்கக்கூடிய காவேரி தீர்த்தம். அந்த காவேரி வந்து தலக்காவேரி இடத்துல போய் எடுத்தோம். அதாவது காவேரி எங்கே உருவாகிறாங்க அந்த குடகு மாவட்டத்தில் போய் நாங்கள் அங்கே போய் இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதோட இதுதான் இது. அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தமலை, அதாவது நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு தீர்த்தமலை அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்த்தகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் கோவிலேருந்து எடுக்கப்பட்ட அஞ்சு வகையான தீர்த்தங்கள் இதில் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, அகஸ்திய தீர்த்தம் அண்ட் அக்னி தீர்த்தம் அண்ட் ராமர் தீர்த்தம் அண்ட் கௌரி தீர்த்தம் அண்ட் குமார தீர்த்தம். இது எல்லாமே அஞ்சு மிக்ஸ் பண்ணியிருக்குது. அண்ட் இதில் வந்துட்டு அகஸ்தீர்த்த அகஸ்திய தீர்த்தம் மட்டும் தனியாக நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். காரணம் என்னன்னா இந்த தீர்த்தம் வந்துட்டு தீராத நோய்களை தீர்க்கிறதா சொல்லப்படுது. ஸோ அதனாலே அந்த தீர்த்தம் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க போகிற அஞ்சு தீர்த்தங்கள். ஸோ இதை எடுக்கிறதுக்கான பக்கெட்ஸு அண்ட் ஃபில்ட்ரு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் நம்ம எந்த இதுவும் மிக்ஸ் பண்ணாமல் நார்மலாக ஃபில்ட்ரு கொடுக்கறதுக்காக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் இயற்கை முறையில் சுண்ணாம்புக்கல் வச்சு ஃபில்டர் பண்ணுறதா வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எடுக்கிற தண்ணி எல்லாமே ரொம்ப க்ளீன் தண்ணின்றதுனால இது அவ்வளோவா ஃபில்டர் எங்களுக்கு யூஸ் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டருமே எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கேன். இன்னொன்று, நம்ம வந்து எல்லா வாட்டரும் டெஸ்ட் பண்ணுறதுக்கு இதோ மீட்ரு வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது ஆன்லைனில் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ டிடிஎஸ் மீட்ரு நான் எல்லாமே செக் பண்ணிட்டேங்க. நம்மளுடைய வாட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூராக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், எல்லாமே ஹண்ட்ரட் அதாவது சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு கீழே தான் இருக்குது. மேக்ஸிமம் முந்நூறு பிபிஎம்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக வந்துட்டு முந்நூறு பிபிஎம்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்னா அது குடிக்க தகுதியாக தகுதியான தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அப்படி கிடையாது. ஏன்னா அதனால தான் நம்ம ஆறுகளில் எடுக்காமல் அது உற்பத்தி ஆகிற இடங்களில் போய் நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்படின்ற போது நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன். எல்லாமே பக்கா பியூரிட்டியோடு இருக்குங்க. கிட்டத்தட்ட மந்தாகினி அண்ட் நம்முடைய பஞ்சலிங்கம் அண்ட் கா தலக்காவேரி எல்லாமே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க அதிகமாக இருந்தது. நம்முடைய என்ன சொல்கிறது தீர்த்தமலை இல்லை தீர்த்தமலையில் ஒரே ஒன்று மட்டும் தான் ஒரு நாற்பது ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்கு மேலே இருந்துச்சு. மற்றது எல்லாமே பதினெட்டு பத்தொம்போது இருபத்தொன்று அப்படின்ற ஒரு கேட்டகரி அந்த பிபிஎம் லெவலில் தான் இருந்துச்சு. ஸோ பக்கா பியூரிட்டியோடு நாங்கள் வந்துட்டு இந்த தீர்த்தத்தை சேல் பண்ணுறோம். இன்னொன்று, இந்த தீர்த்தத்தோட விலை என்னன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. ஆக்சுவலாக தூர தூ ரொம்ப நம்மள அதிகமான ரேட் இருக்காது. மக்களுக்கு எளிதான முறையில் என்ன சொல்ல எளிதான முறையில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த தீர்த்தங்களை நாங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்று, தீர்த்தம் அப்படின்னு சொன்னாவே என்ன சொல்கிறது மக்கள் மத்தியில் ஒரு புனித நீர் அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பாக நினைப்பீங்க. உண்மைதான் அது. அதை வந்து நம்ம வீட்டு பூஜை வரைக்கும் அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹோம பூஜை அண்ட் நம்மளுடைய அபிஷேகம் கோ கோவிலுக்கு நிறைய விஷயங்களுக்கு கண்டிப்பாக தானமாக கொடுக்கலாம். ஸோ அந்த ஒரு தாட்டை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நான் ஆரம்பிச்சிருக்கேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா fifteen M L, thirty M L and fifty M L, hundred M L bottle. So எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லப்போனால் இந்த பாட்டில்ஸ் எல்லாமே காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணுற அதாவது காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுற அந்த பாட்டில்ஸ் தான். ஸோ அது எல்லாமே செப்பரேட்டாக இங்கே பாருங்கள், இதெல்லாம் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு அடுக்கி வச்சிருவேன். ஸோ அடுக்கி வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். ஸோ இந்த காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணுற பாட்டில்ன்ற போது குவாலிட்டி அதிகமாக தான் நான் செக் பண்ணியிருக்கேன். வைஸ் நான் எந்த இதுவுமே கம்மி பண்ணலைங்க. ஏன்னா நார்மல் தண்ணி பாட்டில் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் நம்ம பேர் வாங்க முடியாது. ஏன்னா ஒரு பிராண்டை கொடுக்குறோம் அப்படின்னா அது தெளிவாக கொடுக்கணுன்றதுல நான் ரொம்ப கே ஃபிக்ஸ்ட் மைண்டாக இருப்பேன். ஸோ அதனால தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்காக இந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸை ஆரம்பிச்சிருக்கேங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு நம்ம மந்தாகினி தீர்த்தம் எடுத்ததை மட்டும் என்னால் இதில் போட முடியாது. நான் ஃபோட்டோஸ் வந்தால் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா ஆனால் வேர்ல்டு லைஃப் தமிழன் அப்படின்னு யூடியூப் சேனல் போனீங்கன்னா நான் அங்கே போய் பாருங்கள், அதில் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நான் அங்கே போயிட்டு வந்தது உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த தோள்பட்டெல்லாம் அவ்வளோ வழி எடுத்துச்சுங்க. இருக்குது இருபத்தி மூணு கிலோமீட்டர் மேலேருந்து கடைசி வரைக்கும் நான் தூக்கிட்டே வந்தேன். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு இடங்களையும் போயிட்டு நானும் சரி, என்னோடய அம்மா சரி, என்னோடய நண்பனும் சரி, எல்லாருமே வந்திருக்காங்க. இது ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் என்னங்க எங்கெங்கே எடுக்கிறேன், அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்ற விஷயம் எல்லாமே நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன். இன்னொன்று, நம்ம கொரியர் வாங்குறவங்க நம்மளுடைய என்ன சொல்கிறது தீர்த்தம் வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தீர்த்தம் வாங்குறோம் அப்படின்னா அந்த தீர்த்தம் எங்கே எடுத்தது, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்றது ஒரு கார்டு மாதிரிலாம் கொடுத்துருப்பேன். ஸோ கொரியர் வந்து பக்கா சூப்பராக இருக்கும், எந்த ஒரு டேமேஜும் இருக்காது. உங்களுக்கு பாட்டில் கண்டிப்பாக சேஃபான முறையில் வந்து சேர்றதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சிகளை எடுத்து நான் அந்த ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கேன். ஏன்னா பாக்ஸும் குவாலிட்டியால் தான் போட்டிருக்கீங்க. ஸோ ஒரு பண்ணுற விஷயத்தை தெளிவாக பண்ணணும், மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமா போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்திருக்கேன். இன்னொன்று இந்த ரேட் வந்து கேட்பீங்க. இந்த ரேட் வந்துட்டு கூடிய விரைவில் நாளைக்கு ஃபுல்லாக ஒவ்வொரு தீர்த்தங்களும் வெளியே வரும் கண்டிப்பாக சொல்லிடுவேன். அதிகபட்சம் அறுபதை தாண்டாது, எல்லாமே கம்மியானது தான். இன்னொன்று ரேராக கிடைக்கிற தீர்த்தங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். பட் எந்த எந்த ரேட்டுமே இப்போதைக்கு நாங்கள் அறுபது ரூபா தாண்டி விற்கலை, எல்லாம் கம்மியாக தான் விற்றுருக்கோம், அதுக்குள்ளே தான் போட்டிருக்கோம். ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, தீர்த்தம் வந்து அதிகமாக கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் வேணும். இந்த தீர்த்தங்களை அவங்க வீட்டில் பூஜை அறையில் வைப்பாங்க, நிறைய பேர் அவங்க பர்சனல் யூஸ் யூஸ் பண்ணுவாங்க, குடிப்பாங்க சில பேர். அதனால தீர்த்தத்தை முடிஞ்சளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ப்ரைஸ் எம்எல் இவ்வளோ எம்எல் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா அதிக இதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க முடியாது, ஏன்னா தூக்கிட்டு வரணும், அங்கேருந்து நாங்கள் தூக்கிட்டு வரணும். அதனால தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க, கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ வேர்ல்டு லைஃப் தம் தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பார்க்காத நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளோட நோட்டீஸ் ஒன்று இருக்குது, அது ஆக்சுவலாக இதாங்க நம்மளோட நோ இது வந்து நம்மளோட நோட்டீஸு, புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த நோட்டீஸும் கண்டிப்பாக ஒவ்வொரு பா கொரியர் பண்ணுறது அவங்களுக்கும் உள்ளே வச்சுருவேன். ஸோ மறக்காமல் இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் உங்கள்கிட்ட உண்மையாக தான் ஓப்பனாக காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. கூடிய விரைவில் நாளைக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி எல்லாரும் இந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேனலை பார்த்து இதில் தீர்த்தத்தை எல்லாரும் வாங்கி கண்டிப்பாக பயனுடைய நான் வேண்டிக்கிறேன். And thank you so much நண்பர்களே. ஒரு முன்னாடி ஒரு குட்டி வீடியோ போடணும் தான் இந்த வீடியோ. இது ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு என்ன சொல் செப்டம்பர் லாஸ்ட்டு, அதாவது தேர்ட்டி இன்றைக்கி இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். நாளையிலேருந்து ஒவ்வொரு கோவில் எடுத்த வீடியோக்கள் கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிருவேன். ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. ஸோ நாளைக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ முன்னாடி இன்ட்ரோ கொடுக்குறேன். நாளையிலேருந்து ஒவ்வொரு வீடியோ வந்துருங்க. And thank you so much நண்பர்களே. எல்லாரும் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கொடுங்க.